ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினால் சில ஆபாசமான சட்டங்கள் மதுஹபு சட்ட நூல்களிலிருந்தும் இன்ன பிற நூல்களிலிருந்தும் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த ஆபாசமான சட்டங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் கிடையாது என்றால் அது அல்லாத இஜ்மாவிலும் கியாசிலும் உண்டு என்பதுதான் அர்த்தம். அவ்வாறு இல்லை என்றால் இந்த நாலு அல்லாத இன்னொரு மூலாதாரம் உங்களிடம் இருக்கிறதா? அல்லது இந்த சட்டங்கள் ஆபாசமான சட்டங்கள் இல்லை என்றால் இந்த சட்டங்களுக்கு உங்களது பார்வையில் என்ன விளக்கம் என்பதனை எனது கேள்வியாக முன்வைக்கிறேன்.
நாங்கள் 16 மணித்தியாலம் கிட்டத்தட்ட விவாதம் செய்தோம். அந்த விவாதத்தில் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு முன்னால் வச்சோம். நாங்கள் தலைப்பில் விவாதம் செய்கிறோம், இஸ்லாமிய அடிப்படை மூலாதாரம் எது. ரெண்டாவது நாங்கள் என்ன வச்சோம், இங்கே நடக்கிற விவாதம் குர்ஆனின் அடிப்படையிலும் சஹீஹான ஹதீஸின் அடிப்படையிலுமே நடைபெற வேண்டும். இந்த ரெண்டு தலைப்புக்கும் சட்ட விதிக்கும் முரணாகத்தான் அந்த விடயங்களை அவர்கள் முன்வைத்தார்கள். அவர்கள் இடக்கிட இப்படியும் சொல்லிக் கொண்டார்கள், உங்களோட இஜ்மாவும் கியாசும் பிழை என்று நிரூபிக்கத்தான் இந்த fiqh நூல்களில் இருந்து இவைகளை சொல்லுகிறோம்னு சொல்லிக் கொண்டார்கள். அப்படி என்றால் சட்ட விதிக்கு அப்பால் பெய்து குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் என்ற அந்த கோட்பாட்டுக்கு அப்பால் வைத்து நாங்கள் நிரூபிக்கிறோம் என்பதை சொன்னார்கள். எங்களை பொறுத்தவரையிலே ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டால் அந்த ஒப்பந்தத்தை மதிக்க வேண்டும், ஒப்பந்தத்தை மதிக்க வேண்டும். அப்படி இல்லை யாரும் ஒப்பந்தத்தை போட்டு ஒன்றில் வச்சிடுங்க, வச்சதன் பின்னால நீங்க எதையும் பேசுங்க என்றுதான் ஒரு விதிமுறை இருக்கும் என்றிருந்தால் நாங்களும் கதைச்சிருப்போம். அப்படி ஒரு முறை எங்களுக்கு தெரியாது. அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், ஒப்பந்தங்களை மதியுங்கள், ஒப்பந்தங்களை மதியுங்கள். எது ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது அதை முறிக்க போக வேண்டாம். கடினமாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம். ஹுதைபியாவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழகாக, கஷ்டம்தான், ரசூலுல்லாவுக்கு பாதகம் போன்ற ஒரு சூழ்நிலை அங்கு இருந்தது. அங்கு போடப்பட்ட முஷ்ரிக்குகளால் போடப்பட்ட நிபந்தனைகள் ரொம்ப பாதகம் போல இருந்தது. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒப்பந்தத்தை மிக மரியாதையாக பேணினார்கள். பேணினதால அவர்களுக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். அடுத்தது நீங்க பாருங்க, ஆபாசம் ஆபாசம் என்று அவங்க சொன்னாங்களே, ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டது. ஆபாசம் என்றால் என்ன?
அதை ஒரு இச்சையை தூண்டக்கூடிய ஒரு உணர்வுக்குரிய ஒரு விஷயமாக எழுதணும். fiqh கிதாபுகள்ல ஆபாசம் என்ற ஒரு தலைப்பில் ஒன்று எழுதுறது இல்ல. fiqh கிதாபில் இவங்க எங்கிருந்து எங்கிருந்து எடுத்து வச்சாங்களோ கேள்விகளுக்குரிய பதில்கள். fiqh என்றாலே என்ன? மஸ்அலாவுக்குரிய ஜவாபுகள், பதில்களை முன்வைக்கிறாங்க. சட்டங்கள் எழுதியிருக்காங்க. இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அதுக்குரிய பதில் என்ன, இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அப்படி ஒன்று பதில் என்ன. அப்படி தலைப்புக்குள்ள இது இடம்பெற்றிருக்கும் என்றால், அல்லது நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், இன்னொரு விவாதம் fiqh கிதாபுகளின் ஆபாசங்கள் என்ற தலைப்பில் இடம்பெறும் என்று சொன்னால் மற்ற எல்லாத்தையும் விடுவோம், அந்த தலைப்பிலே நாங்க பேசி பார்ப்போம், அதே டாபிக்ல போவோம் இன்ஷா அல்லாஹ். இப்ப எப்படி சரத்தை நிபந்தனையை பேணி மதிச்சு அல்லாஹ்வோட கட்டளையை மதிச்சு நாங்க தெளிவாக அந்த நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதுபோல fiqh கிதாபிலையும் உறுதியாக இருக்கிற காட்சியை நீங்க இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கொள்வீங்க.